Nimmathi property management. Contact 76670083.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் மக்கள் கண்காணிப்பகத்திலிருந்து மரியாதைக்குரிய தோழர் திரு ஹென்றி டிபேன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நேரடியாக களத்துக்கும் போய் பார்த்திருக்கிறீங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வந்து பேசியிருக்கிறீங்க தோழர். முதற்கட்டமாக நீதிமன்றத்தில் நடந்த சம்பவங்கள் என்ன, நீதியரசர் இது குறித்து என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு, AjithKumar மரணம் தொடர்பாக நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் என்ன, உங்களோட முதற்கட்ட பார்வை.
மிக கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் சார்ந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த சம்பவத்தை 27ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் நடந்த ஒவ்வொன்றையும் நான் எடுத்து கூறுவது தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கும், மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதுல அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய, சித்திரவதையை தடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பணியாற்றுகின்ற எங்களை போன்ற பலருக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நீதிமன்றமாக இன்று மதுரை உயர்நீதிமன்றம் நின்றது என்பதுதான் பெருமைக்குரிய விஷயம் நம்முடைய சித்திரவதைக்கு எதிரான பயணத்தில் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது போன்ற ஒவ்வொரு வழக்குகளிலும் நீதிமன்றங்கள் இது போன்ற சென்சிட்டிவாக இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சித்திரவதைக்கு எதிரான கூட்டு முயற்சி, சித்திரவதையை தடுக்கின்ற எந்த சட்டமும் இல்லாத இந்த நேரத்தில், சித்திரவதை சார்ந்த ஐநா சபையினுடைய கன்வென்ஷன் அகெயின்ஸ்ட் டார்ச்சர் ராட்டிஃபை செய்யப்படாத நேரத்தில் கண்டிப்பாக அந்த பாதையை பலப்படுத்துகின்ற, மக்களுக்கு தைரியம் ஊட்டுகின்ற ஒரு செயல் நிறுவனமாக நீதித்துறை நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இருந்திருக்கு. அந்த பணியை அவர்கள் நிதானமாக, பொறுப்புடன், அக்கறையுடன், கவலையுடன் இந்த பணி அரசு முன்வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதை அந்த எதிர்பார்ப்பை கூறி, அரசு தரப்பு வழக்கறிஞர், அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர்களே முன் வந்து அரசு சார்பாக இதற்கு நாங்கள் பொறுப்பேற்கிறோம், எங்களுடைய காவலர்கள் செய்த பல தவறுகள் உண்மை என்பதை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டார்கள் என்பதை நான் பெருமையாக தான் பார்க்கிறேன். இது நம்மளை போன்றவர்கள் அரசை விமர்சனம் செய்வதற்காக பயன்படுத்துகின்ற ஒரு கருவியாக இல்லாமல், அரசு முன்வந்து எந்த சட்டம் இந்த நாட்டில் இல்லையோ சித்திரவதையை தடுப்பதற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம் என்ற ஒரு குரலை 8ஆம் தேதிக்குள்ளாரே அவர்கள் நிறுத்திவிட்டார்கள் என்றால் இது சித்திரவதையை தடுப்பதற்காக இருக்க இயக்கத்திற்கு பலத்த பலம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டாக இருக்கும் என்பது என்னை பொறுத்தவரைய என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த பணியை நீதித்துறை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
நீதிமன்றத்தில் நடந்த சம்பவங்களை சொல்லியிருக்கிறீங்க. அதே சமயம் அரசினுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்கு தோழர்? முதற்கட்டமா உங்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி எவாலுவேட் பண்றீங்க? சரியான பாதையில போய்கிட்டு இருக்கா?
அரசினுடைய ரியாக்ஷன்ஸ் வந்து இப்போ ரியாக்ஷனா தான் இருக்கு. அவர்களாகவே எடுத்த செயல் வந்து ஒரு சஸ்பென்ஷன், அந்த 6 கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணது, இதுதான் அரசினுடைய ஆக்ஷனா இருந்தது. ரியாக்ஷன்ஸ் என்ன ஆச்சுன்னா, நீதிமன்றத்தில் வந்து சில வழக்கறிஞர்கள் பொறுப்புடன், நான் இல்லை மற்றவர்கள், சென்னை உயர் நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் 30ஆம் தேதி இதை மென்ஷன் பண்ணி தானாகவே வழக்கை வந்து நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்று கேட்டதற்கு நீதிமன்றம் இல்லை, நீங்க மனு செய்யுங்கள், எத்தனை பேர் வேணுமானாலும் மனு செய்யுங்கள் என்று அவர்கள் ஒரு ஓப்பன் இன்விடேஷன் கொடுத்ததின் அடிப்படையில் உடனடியாக வேக வேகமாக பலர், சிலர் கட்சியின் சார்பாக, சிலர் தனிநபர்கள் சார்பாக, எனக்கு கிடைத்த மகத்தான ஒரு வாய்ப்பு என்னவென்றால், Thirupuvanam த்தில் பணி செய்கின்ற ஒரு இளம் வழக்கறிஞர் கார்த்திக் ராஜா என்பவர் நான் மனுதாரராக இருக்கிறேன் என்று முன் வந்தது. அதுதான் ஒரு வழக்கறிஞருக்கு பெருமை. அது போன்ற ஒரு பெருமைக்குரிய வழக்கறிஞர் சார்பாக நான் ஆஜராகக்கூடிய அந்த பெருமையை அவர் எனக்கு தந்தார் என்று நான் பெருமையுடன் கூற விரும்புகிறேன். ஆகவே அவருடைய மனுவை தான் வாதம் செய்கின்ற ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனால் அவர் அந்த குடும்பத்தின் சார்பாக ஆஜராயிருந்தார். அந்த குடும்பத்தினுடைய வழக்கறிஞராக ஆஜராயினார். இதுதான் அங்க நீதிமன்றத்தில் ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்தது என்று கூறுகிறேன். நீதிமன்றம் கொடுத்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த மனுக்கள் கொண்டு வந்து அட்மிஷன் ஸ்டேஜிலேயே இவ்வளவு விஷயங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் நீதிமன்றத்துடைய மெக்கானிசம். இதை பொறுமையாக கேட்டது, யோசித்தது, அவர்கள் இதை ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டா அவர்கள் தனியாக ஒரு அறிக்கை வாங்கியது. அந்த அறிக்கையெல்லாம் என்ன இருக்குன்றா எங்களுக்கு தெரியாது, தெரிய தேவையில்லை. அதன் அடிப்படையில் மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுடைய 4th additional district ஜட்ஜை வந்து நியமனம் பண்ணி உடனடியாக 8ஆம் தேதிக்குள், இதுதான் அந்த வேகம், 8ஆம் தேதிக்குள் எனக்கு அறிக்கை கொடுங்க என்று கூறியிருக்கார்கள். இது கண்டிப்பாக Thirupuvanam த்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும். நான் கட்சிக்கு அப்பாற்பட்டு பேச விரும்புகிறேன். இது ஒரு கட்சிக்கு எதிராக நான் பேசுகின்றவரான என்னை குறைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நீதிமன்றமாக இந்த நீதிமன்றம் நின்று இருக்கு என்ற பெருமை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழக்கறிஞர்களுக்கும் இன்று இருக்கு என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். இதுதான் சித்திரவதைக்கு எதிரான போராட்டத்தில் நாம் காணுகின்ற ஒரு வெற்றியாக இருக்கும். 8ஆம் தேதி வருகின்ற அறிக்கைகளை வைத்து, அரசு எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை வைத்து, என்னை பொறுத்தவரை அரசு இதை அடுத்த கட்டத்திற்கு அரசை பொறுப்பாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கும். சித்திரவதைக்கு எதிராக போராட்டத்தில் நிற்கக்கூடிய நாம் அரசியல் சாயத்தோடு நாங்கள் நிற்க விரும்பவில்லை, அது தவறு. ஆகவே இது போன்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு வரும்போது பிஎஸ்ஏவே அமெண்ட் பண்றதுக்கான முயற்சிகள் இந்த அரசு எடுத்ததோ, பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்களில் தண்டனையை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுத்தார்களோ, அதில் எனக்கு ஒப்புதல் இருக்கோ இல்லையோ அது வேற விஷயம், அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தினார்களோ, இதுதான் ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய, ஆட்சியாளர்களுக்கு அழகு என்பது இதில் தான் இருக்கு என்பதை நான் பதிவு செய்து, அரசு அது போன்ற ஒரு நல்ல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை கூட கோர்ட் நீங்களே நியமனம் பண்ணுன்ற ஒரு ஆஃபர் கொடுத்தார்கள் என்றால், இதே நீதிபதி தான் அங்கேயும் அது போன்ற ஒரு தீர்ப்பை கொடுத்து இப்போ அந்த வழக்கு விசாரணை முடிந்து தண்டனை கிடைத்திருக்கு என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே வேகமான ஒரு விசாரணை, தரமான ஒரு விசாரணை, வெளிப்படையான ஒரு விசாரணை நடப்பதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வேண்டுகோள் வித்தியாசமா இருக்கலாம், பொது அவையில் இருக்கக்கூடிய வேண்டுகோள் இப்படி இருக்கும். ஆனால் இது நீதிமன்றத்துடைய கோரிக்கையா நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அது நம்ம அந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு உரிய பதிலையோ ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு நிலைப்பாடோ எடுப்போம் என்பதை கூற விரும்புகிறேன்.
ரொம்ப குறிப்பா நீங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, எந்த சார்பும் இல்லாமல். எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் எந்த சார்பும் இல்லாம மக்கள் சார்பாதான் மக்கள் கண்காணிப்பகம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அதே சமயம் இன்னொரு விஷயத்த நான் கேட்க விரும்புறேன். காவல்துறையோட அத்துமீறலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தை தாண்டி ஏதாச்சும் ஒரு அமைப்பு வந்து தேவையாக இருக்கிறதா? அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் செல்வதற்கு எதிரும் வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக நல்ல சரியான கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கீங்க. நீதிமன்றத்தை நம்பி மட்டும் சித்திரவதைக்கு எதிரான இயக்கங்கள் இருக்க முடியாது.
Please please.
இன்னைக்கு ஒரு நல்ல நீதிமன்றம் இருந்த காரணத்தினால் நான் என்னுடைய வார்த்தைகள்லாம் வித்தியாசமாக நீங்கள் கேட்டிருப்பீர்கள். கோபப்பட்ட ஹென்ரியை நீங்கள் இப்பொழுது பார்க்கவில்லை. நான் நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு முன்பு பார்த்த ஹென்ரிக்கும் இப்ப நீங்க பார்த்திருக்க ஹென்ரியும் வித்தியாசமான நபர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றங்களை நம்பி மட்டும் சித்திரவதைக்கு எதிரான இயக்கங்கள் இருக்க முடியாது என்ற பட்சத்தில் சாத்தான்குளம் சம்பவத்துக்கு பிறகு தோழர் தியாகுடைய தலைமையில் மதுரையில் இருக்கக்கூடிய தோழர் மீதா பாண்டியனை செயலாளராக வைத்து நான் அதில் பணி செய்கின்ற ஒரு ஆலோசகராக இருந்து எங்கள் அலுவலகம் அதற்கு ஒரு செயலகமாக இருந்து சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் joint action against custodial torture உருவாகியது. அந்த உருவாக்கத்தில் இதில் இருக்கக்கூடிய ஐரணி என்னன்னா, அதை உருவாக்கும் போது திமுகவும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காரணத்தினால், அது சாத்தான்குளம் வழக்கில் இருந்த காரணத்தினால் அவர்களும் இதில் இடம்பெற்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கூற விரும்புகிறேன். ஆகவே சித்திரவதைக்கு எதிரான ஒரு கூட்டு இயக்கம் மட்டும்தான் சித்திரவதைக்கு எதிரான நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய செயல்பாட்டில் இருக்கும். சில நேரங்களில் நீதிமன்றத்துக்கு சென்று நாம் பெறலாம். சில நேரங்களில் நீதிமன்றத்துக்கு செல்லாமலேயே கூட்டு இயக்கத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு என்பதையும் பெருமையாக கூறுகிறேன். இதில் நல்ல அரசு ஊழியர்கள், அரசு அலுவலர்கள், நல்ல கலெக்டர்ஸ், நல்ல எஸ்பிஸ் இதை பயன்படுத்தி நல்ல செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் பெருமையுடன் கூற விரும்புகிறேன். ஆகவே ஒரு கூட்டு இயக்கம் தான் பதில் தவிர நீதிமன்றம் தான் பதில் என்று சொல்லவில்லை. ஆனால் இங்கே நீதிமன்றம் அது போன்ற ஒரு நல்ல கூட்டு செயல்பாட்டிற்கு, ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு செயல்பாட்டிற்கு, உணர்வுபூர்வமான செயல்பாட்டுக்கு ஒரு கருவியாக தன்னை பயன்படுத்தி இருக்கு. அதை நாங்கள் வாழ்த்து கடமைப்பட்டிருக்கிறோம்.
இதுல வந்து அப்ப நம்ம இப்ப உங்களை போன்ற மனித உரிமை சிறப்பாளர்கள் தொடர்ச்சியாக இந்த சுரண்டலுக்கு எதிராக பேசுறவங்களை உங்களுடைய பார்ட் அப்படிங்கிறது உங்க கோரிக்கைங்கிறது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப போலீஸ் அக்கௌண்டபிலிட்டி கமிஷன் அப்படிங்கிறது உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அதை நோக்கி நகர்ந்தாதானே நமக்கு இதெல்லாம் தடுக்க முடியும் நம்ம நம்புறோம்.
அதாவது சரியான கேள்வி. நீங்க பிரகாஷ் சிங் வழக்குக்கு நான் கொண்டு போயிடுறேன் நேரா. பிரகாஷ் சிங் உச்ச நீதிமன்ற பக்கம் பிரகாஷ் சிங் வழக்கு தமிழகத்தில் ஃபாலோ பண்ணதுன்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடந்த ஒரு 6-7 டிஜிபிஸ் வந்து அவங்க பதவி காலம் 2 வருஷம் இருக்கிறத உத்தரவாதப்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா அந்த தீர்ப்புல வந்து வந்த 7 டைரக்ஷன்ஸ் அது ஒரு டைரக்ஷன். ஆனா அந்த ஒரு டைரக்ஷன் மட்டும்தான் ஃபாலோ பண்ணப்படுது. ஏன்? டிஜிபியுடைய பொசிஷன் 2 வருஷம் இருக்கணும். எனக்கு ரிட்டையர்மெண்ட் டேட்டுக்கு முன்னாடி ஒரு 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 வாரம் இருந்தாலும் எனக்கு டிஜிபி பொசிஷன் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா எனக்கு 2 வருஷம் எனக்கு டென்யூர் இருக்கு. ஆனா அதே பிரகாஷ் சிங் வழக்குல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் கூடியிருக்கு. ஆபரேஷனல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ், அது எஸ்ஹெச்ஓஸா இருந்தாலும் சரி, அது டிஎஸ்பிஸா இருந்தாலும் சரி, அது எஸ்பிஸா இருந்தாலும் சரி, அது டிஐஜிஸ் ஐஜிஸா இருந்தாலும் சரி, அவர்களும் 2 ஆண்டுகள் பொசிஷன்ல இருக்க வேண்டும். அவர்களை நீங்கள் நினைச்ச மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அது தமிழகத்துல ஃபாலோ பண்ண விடலை. திமுக ஆட்சியில் அது நடக்கல. திமுக ஆட்சியில 2021ல இருந்து இப்ப 25 வந்துட்டோம். எத்தனை எஸ்பிஸ் ரீஷஃபிள் நடந்திருக்கு? ஏன் சென்னையில இருக்கக்கூடிய நம்முடைய தலித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல உடனடியா இந்த அரசு செய்த செயல்பாடு என்ன? அங்க ஒரு கமிஷனர் போலீஸ் ஒரு நபரை கொண்டு வந்தார்கள். அந்த நபருடைய பேர் கூட நான் சொல்ல விரும்பவில்லை, அதுக்கு உடனே ஒரு சாயம் வந்து விடும் என்ற காரணத்தினால் அந்த நபரை கொண்டு வந்து அந்த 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 வழக்கில் என்ன செய்தார்கள் என்றெல்லாம் எல்லாருக்கும் தெரிந்தது. எவ்வளவு கொடூரமான சித்திரவதையை நடத்தினார், என்கவுண்டர் சாவுகளை நடத்தினார் என்றெல்லாம் நமக்கு தெரிகிறது. ஆகவே போலீஸ் அக்கௌண்டபிலிட்டியில முதல் விஷயம் என்னன்னா, போலீஸுடைய டென்யூர் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய, ஆபரேஷன் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸை அந்த இடத்திலே வையுங்க. எங்க நகரத்துல இருக்கக்கூடிய கமிஷனர் 2 வருஷம் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என் கமிஷனர் இன்னொரு ஐஜியா இருக்கக்கூடிய நபர் 2 வருஷம் அங்க இருக்கணும்ன்ற, நல்ல எஸ்பியா இருக்கு, நல்ல எஸ்ஹெச்ஓவா இருக்கக்கூடிய நபர்கள் 2 வருஷம் இருக்கணும். அப்படி இருக்கிறது வாய்ப்பு இல்லையே. எல்லா அரசியல் தலையீடுகள், பல லெவல்ல தலையீடுகள் வந்து பல இடங்கள்ல நபர்களை ஷஃபிள் பண்றது பாக்குறோம். இது கண்டிப்பா வரணும். இது தாண்டி அந்த டைரக்ஷன்ல வந்து போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கமிஷன் என்று ஒரு கமிஷன் இருக்கணும்னு சொல்றாங்க. இங்க போலீஸ் கமிஷன், அது போன்ற கமிஷன் தமிழகத்தில் இல்லை என்பதை பரிதாபத்துடன் கூறுகிறேன்.
இல்ல மற்ற மாநிலங்கள்ல இருந்து இங்க இல்லையா, இல்ல இங்க மட்டும்தான் இல்லையா?
போலீஸ் சில மாநிலங்கள்ல உண்டு, தமிழகத்தில் இல்லை. நான் எந்த மாநிலத்தை ஒப்பிட்டு பேசுறது சரியா இருக்காதுன்னு கருதுகிறேன்.
ஓகே, புரியுது. எஸ்,
ஏன்னா கேரளால ஒரு உதாரணம் இருக்கு, நல்லது இருக்குன்னு சொல்லலாம், சில இடங்கள்ல இருக்கலாம். ஆனா இங்க நம்ம தமிழகத்துல இல்லைன்றத வருத்தத்தோட சொல்றேன். Police complaint authority, state police complaint authority, district police complaint அத்தாரிட்டின்னு இருக்கணும். இதுல டிஸ்ட்ரிக்ட் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சேர்மன். உருப்படுமா? எங்க ஊர்ல இப்பதான் ஒரு கலெக்டர் ரொம்ப நாளா இருந்த நாள் கலெக்டர் கஷ்டப்பட்டு மாத்திருக்காங்க. நாங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா புது கலெக்டரை வரவேற்றிருக்கிறோம். இதெல்லாம் ஓப்பனா பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை. பட் மற்ற மாவட்டங்கள்ல கலெக்டர்லாம் கொண்டாடி போகும்போது அழுதார்கள். எங்க ஊர்ல கலெக்டர் போகும்போது நானும் என்னை போன்றவர்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறோம், பரவாயில்ல போயிட்டாங்க அப்படின்னு. அதனால இவர்களை வந்து நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியா வச்சீங்கன்னா எப்படி நடக்கும்? டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் போட்டிருக்கணும். அதுல டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இண்டிபெண்டன்ட் மெம்பர்ஸ் போட்டிருந்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியை நம்பி மதுரை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல்களை வேகமாக மதுரை மாவட்டத்திலே விசாரணை செய்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அப்பதான் அக்கௌண்டபிலிட்டி வரும். அதை இந்த திமுக ஆட்சி செய்யவில்லை என்ற வருத்தம் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி இல்லை. அதனால அந்த பிரகாஷ் சிங் வழக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அமுலுக்கு வந்ததுன்னா இதுல நம்பிக்கை உள்ள ஒரு ஆட்சியாக, சமூக நீதி ஆட்சி இதை செய்ய தயார் என்று இது போன்ற வாய்ப்புகளை திமுக அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வேற யார் பொசிஷன் இருந்தாலும் நாங்கள் இதை வலியுறுத்துவோம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் இதை செய்யுங்கள் செய்யுங்கள் என்று வற்புறுத்தி கேட்கிறோம்.
கூடுதலா ஒரு கேள்வி, நேஷனல் ஹியூமன் எஸ் உண்மை, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மேல வந்து மக்கள் நம்பிக்கையற்று போயிருக்கிறாங்கன்னு ஒரு பார்வை இருக்கு.
இதுதான் அக்கௌண்டபிலிட்டி கொண்டு வரும்.
கூடுதலா இது போன்ற விவகாரங்கள் ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து மௌனமா இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு வருத்தமும் தெரிவிக்கிறாங்க. ரெண்டு பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஏன் இருக்கிறாங்களோன்னு கேக்குறீங்க? ஏன் அந்த இருக்கிறாங்களோன்றீங்க? இருக்கிறார். இந்நேரம் வந்து ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சுவமோட்டோவாக செயல்பட்டு இருக்க கூடாதா? ஜஸ்டிஸ் மணிக்குமார் வந்து அதோடைய சேர்பர்சனா இருக்காரு, நல்ல சென்சிட்டிவ் ஜட்ஜ். ஏன் அமைதியா இருக்கிறாரு? உங்களுக்கு 2 ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இடம்பெறுகின்ற, பிளஸ் ஒரு 3வது வழக்கறிஞர் திரு கண்ணதாசன் இடம்பெறுகின்ற ஒரு கமிஷன் இது. இந்நேரம் சுவமோட்டோவா அங்க எடுத்துக்க வேண்டாமா? 30ஆம் தேதியே முதல் வேலை அவங்களது இதோட வேலையா இருந்திருக்கணுமே. ஏன் செய்யவில்லை என்றுதான் எங்களை போன்றவர்கள் கேட்கிறோம். செய்யும் போது பாராட்டுவோம், செய்யாத நேரத்தில் ஞாபகப்படுத்துவோம். அவர்களை மட்டும் சொல்லவில்லை, எஸ்சி கமிஷன் அமைதியாக இருக்கு, பெண்கள் கமிஷன் அமைதியா இருக்கு, குழந்தைகள் ஆணையம் இப்போதான் நியமனம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆணையங்கள் எல்லாம் சுதந்திரமாக செயல்படுகின்ற ஆணையங்களாக இருக்க வேண்டும் என்றால் தயவு செய்து பொறுப்புடன் மரியாதையுடன் கேட்கிறேன், அரசியலில் சாயம் படைத்தவர்கள், அவர்கள் அங்கி போட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் இந்த ஆணையங்களில் கொண்டு வராதீர்கள் என்று கூற விரும்புகிறேன்.
அது முதலமைச்சருடைய படத்துடன் தான் நான் அங்கி போட்டு ஒரு சாமியாரா ஒரு மைனாரிட்டி கமிஷனுடைய சேர்மனா நான் நிக்கிறேன்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சாயம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். பொறுப்புடன் செய்ய விரும்புகிறேன். அது பீட்டர் அல்போன்ஸா இருந்தாலும் சரி, அதே தான் சொல்லுவேன். எனக்கு அவர் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. ஆனா அவர் அரசியல் சார்ந்தவராக இருந்தார். அவர் இங்க வரும்போது இண்டிபெண்டா இருக்கக்கூடிய நபராக இருந்திருக்கும். அது போன்ற சேர்மன் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. அதையும் பதிவு செய்யணும்.
உண்மை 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 உண்மை.
அங்க பெண்கள் ஆணையத்தில் இருக்கக்கூடியவர்களாம் நான் நேசிக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். பட் அவர்கள்லாம் அவர்கள் கட்சியும் சேர்த்து நேசிக்கக்கூடியவர்களாக இருந்த காரணத்தினால்தான் இண்டிபெண்டன்ட் கமிஷனர் இருக்க முடியல. இண்டிபெண்டன்ட் கமிஷனர் தமிழகத்தில் இருந்திருக்காங்களா? பெண்கள் ஆணையத்தில் வசந்தி தேவி இருந்திருக்காங்க. ஏன் அது நல்ல உதாரணத்தை பத்தி பேசுவோமே, இருந்திருக்காங்க. அதனால இதெல்லாம் கொண்டாடக்கூடிய நபர்கள் தான் இருந்திருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்லவில்லை. அவர்களை போன்று இருக்கக்கூடியவர்கள் சுயமாக சுதந்திரமாக செயல்படுகின்ற ஆணையமா இருந்தாதான் நீங்க சொல்லுகின்ற அக்கௌண்டபிலிட்டி ஆணையங்கள் மூலமாகவும் நடக்கும். இங்க நடக்கிறது இல்லை unfortunately.
National human rights commission மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்குன்னு சொன்னல, அது இன்னுமே நீடிச்சுதான் இருக்குதா? அவங்க ஏன் கவனம் கொள்ள மாட்டேங்கிறாங்க?
ரொம்ப சிக்கலான கேள்வி என்ன கேட்குறீங்க. தேசிய ரீதியில தேசிய மனித உரிமை ஆணையத்தை ரொம்ப நேசித்தவன் நான், பணி நிமித்தம் நேசித்தவன் நான். பல நேரங்களில் போராடி அந்த ஆணையத்துடன் கடந்த ஒரு சுமார் 30 ஆண்டுகள் பயணம் செய்திருக்கிறேன். 1 2 இல்லை, 30 ஆண்டுகள். அந்த பயணத்தில் பல அனுபவங்கள் உண்டு. ஆனால் கடைசியாக அந்த ஆணையம் சர்வதேச ரீதியில் டவுன்கிரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆணையமாக அந்த ஆணையை பெறுகின்ற ஒரு கூட்டு இயக்கத்தை மிக தாழ்மையுடன் தேசிய ரீதியில் கொண்டு சென்றவன் நான். அதுல எனக்கு இருக்கக்கூடிய அன்பார்ச்சுனேட் சுச்சுவேஷன் என்னன்னா, அதுல நாமெல்லாம் போற்றக்கூடிய ஒரு ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியம் தமிழகத்தை சார்ந்தவர் தலைவராக அதில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பணி இது போன்ற ஒரு நிலைப்பாடு வந்தது என்பது எங்களுக்கு வருத்தம். ஆனால் அது மிக மோசமான நிலைக்கு இன்ஸ்டிடியூஷன்ல அப்படி போயிடுச்சுன்றதா எங்களுக்கெல்லாம் வருத்தம். ஆனா நம்பிக்கை இருக்கு. நீதிமன்றத்துல உங்களுக்கு வழக்கு நம்பி வருத்தங்கள் இருக்கா? இருக்கு. பல நீதிமன்றங்கள் மேல் நமக்கு நம்ம வருத்தங்கள் இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றத்து மேல உனக்கு நம்பிக்கை வளர்ந்திருக்கா? கண்டிப்பா இந்த வழக்குல வளர்ந்திருக்கு. அதனால தொடர்ந்து நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் தேசிய மனித உரிமை ஆணையத்தையும் நாங்கள் அணுகி கொண்டே இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். மாற்ற முடியுமா? முடியும். ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ் அண்ட் இண்டிபெண்டன்ஸ் அந்த கமிஷனுக்கு வந்ததுன்னா, அப்படி இண்டிபெண்டா அரசுக்கு சாயாம, அரசுக்கு எந்த சாயமும் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுகின்ற ஆணையமாக அவர்கள் இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக அதை வரவேற்க வேண்டிய பணி எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. ஆனால் இது என்னுடைய தனிப்பட்ட விஷயமாக மாற்றாமல் அனைத்து சம்பவங்களும் எவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ரோஹிங்கியா நபர்களை டெல்லியிலிருந்து கொண்டு போய்
எஸ்,
கப்பலுக்கு கொண்டு போய், அந்தமான் பக்கத்துல கப்பலுக்கு கொண்டு போய் கப்பல்ல இறக்கி, அதுக்கப்புறம் ஒரு போட்ல இறக்கி தண்ணியில தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. சுமார் 15, சுமார் 25 ரோஹிங்கியா மக்களை. இதையெல்லாம் பார்த்து தேசிய மனித உரிமை ஆணையம் எப்படி அமைதியாக இருந்தது? இவர்கள்லாம் ரெஃப்யூஜி கார்டோட இருந்தவர்கள். ஆகவே ஏதோ பஸ்தர்ல இருக்கக்கூடிய சம்பவங்களை மட்டும் பேசுகிறோம், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சம்பவம் மட்டும் பேசுகிறோம் இல்ல, தேசிய ரீதியில் பல மக்களுக்கு ஏற்படுகின்ற மனித உரிமை மீறல்களை பேசுகின்ற ஆணையமாக, செயல்படுகின்ற ஆணையமாக, நம்பிக்கை கொடுக்கின்ற செயல்பாட்டின் மூலமாக நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆணையமாக தேசிய மனித உரிமை ஆணையம் இருக்க வேண்டும். விமர்சனங்கள் அதை நோக்கி தான் செல்கிறது தவிர அதை இழிவுபடுத்துவதற்கு அதை நோக்கி நாங்கள் செல்லவில்லை என்பதை பதிவு செய்வோம்.
நீதிமன்றத்தோட அடுத்த நகர்வு என்னவாக இருக்க போகிறது? ஏன்னா எதிர்கட்சிகள் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கணும், இது சிபிசிஐடி விசாரிச்சாலோ மாநில அரசாங்கம் விசாரிச்சாலோ ஒரு சார்புத்தன்மை வந்துரும், லேட்டன் பயாஸ் வந்துரும் அப்படிங்கிறாங்க. எப்படி போக போகுதுன்னு நினைக்கிறீங்க?
சிக்கலான கேள்வி கேட்குறீங்க. நீதிமன்றத்திலையும் வாதாடிக்கிட்டு வெளியே வந்து என்னை வாதாட வைக்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் தனிப்பட்ட கருத்தையும் சொல்ல வைக்கிறீங்க. வேற வழி இல்லாம அருள்மொழி உங்கள்கிட்ட சொல்றேன். எனக்கு வந்து அந்த சிபிஐ இதை ஒப்படைக்கிறதுல வந்து தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கு. தமிழக அரசு அதை ஏற்றுக்கிறோம்னு சொல்வது வந்து கை கழுவுகின்ற ஒரு செயல்பாடா இருக்கும் என்று என்னுடைய தாழ்மையான கருத்து. தமிழக அரசு பொறுப்பு எடுக்கணும். தமிழக அரசு இதை கை கழுவி சிபிஐ ஒப்படைக்கக்கூடாது. உங்களுக்கு சிபிஐ இதை ஒப்படைப்பது உங்களுக்கு வசதியான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். தயவு செய்து அது செய்யாதீர்கள் அரசுக்கு நான் கொடுக்கின்ற தாழ்மையான அறிவுரையாக இருக்கும். என்னுடைய அறிவுரை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் அடுத்த லெவல். ஆனா நல்ல இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர்ஸ் கண்டிப்பா தமிழகத்தில் இருக்காங்க. நேர்மையான இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசர்ஸ் இருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இதுதான் நீதிமன்றத்துடைய ஆணை மூலமாக எடுத்து காட்டினார்கள். இவ்வளவு நாட்களுக்குள்ளார அவர் விசாரணை செய்தார்கள், இவ்வளவு நாட்களுக்குள்ளார சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்க, இவ்வளவு நாட்களுக்குள்ளார ட்ரையல் நடத்தினார்கள். இது ஆஃப்டர் ஒரு தெஃப்ட் கேஸ். அந்த தெஃப்ட் கேஸ்ல நடந்த டார்ச்சர் மிஞ்சி போனா உங்களுக்கு வந்து ஒரு 30-40 சாட்சிகள் இருப்பாங்க. இதை வேகமாக விசாரிப்பதில் எந்த சிரமமும் இருக்காது. அதனால இந்த அரசு முன் வர வேண்டிய நேரம் இதுதான். இந்த தருணத்தை அவர்கள் விட்டுவிடக் கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். இது சிபிசிஐடியை நம்பாமல் நாங்கள் சிபிஐ கேட்கவில்லை. நான் சிபிஐ கேட்கிற கோரிக்கை என்னுடைய கோரிக்கை, என்னுடைய மனுதாரருடைய கோரிக்கை கிடையாது என்பதை பதிவு செய்கிறேன். எங்களுடைய கோரிக்கை தமிழக அரசினுடைய காவல்துறை இதை செய்ய வேண்டும். அது எப்படி இருக்கணும்ன்றது நீதித்துறையுடைய பார்வையில் இருக்கிறதுனால அதுக்கு தாண்டி நான் பேசுறது சரியா இருக்காது. நீதிமன்றத்துடைய விஸ்டம் கிட்ட அதை விட்டுறது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல தான் காவல்துறை இருக்கு. ஆனாலும் ஒரு கடைக்கோடியில ஒரு காவல்துறை அதிகாரி செய்திருக்கக்கூடிய இந்த கொடுஞ்செயலுக்கு முழுமையா அவர் எப்படி பொறுப்பாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இன்னொரு பார்வை இல்ல, கொஞ்சம் முதல்ல இருந்தே சரி பண்ணிருக்கணும், சரி பண்ணிருந்தாங்கன்னா இது போன்ற விஷயம் நடந்திருக்காதுங்கிற ரெண்டு பார்வையும் இருக்குது. ஒரு நீங்க எப்படி
4 வருஷம் அமைதியா இருந்துட்டு 5வது வருஷத்துல மட்டும் செயல்படுறதுனாலதான் பிரச்சனை வருது.
இவங்களுடைய ஆட்சியில முதல் CustodialDeath நடக்கும் போதே செயல்படுகின்ற ஒரு ஆட்சி இது, செயல்படுகின்ற ஒரு அரசு இது, செயல்படுகின்ற ஒரு ஹோம் டிபார்ட்மெண்ட் இது என்று அவர்கள் காட்டியிருந்தார் என்றால், அந்த ஹோம் மினிஸ்டர் தான் நான் என்று மரியாதைக்குரிய என்னுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நின்று காட்டியிருந்தார் என்றால் இந்த நிலைக்கு வந்திருக்காது. அதை தாண்டி அவருக்கு அடியில் பணியாற்றுகின்ற அரசில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் சொல்வதை நம்பி போனதின் காரணமாக தான், விளைவாக தான் இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்கு என்பதை மிக பொறுப்புடன் மரியாதையுடன் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இது வந்து ஏதோ கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசுறது இல்லை. Government is believing executives. பொறுப்புல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை மட்டும் நம்புகிறார்கள். ஐஏஎஸ் வந்து நல்லவர்கள் இருக்காங்க, ஐபிஎஸ்ல நல்லவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் மரியாதை செலுத்தி நான் கூறுகிறேன், எல்லா ஐஏஎஸ்ஸையும் நீங்க நம்பிக்கிட்டு அவர்களை மட்டும் ஆட்சிய பொறுப்புல இருக்கக்கூடிய நீங்க சுயமா
இல்ல உடனே நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு அந்த தம்பிக்கிட்டே அவர் பேசியிருக்கிறார். அந்த குடும்பத்திட்ட போன்ல பேசியிருக்கிறாரு. நடவடிக்கை எடுக்கப்பட்டு விடுது உடனடியாக, பயப்படாதீங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் சொல்றாருல்ல முதலமைச்சர்.
யார்கிட்ட பேசியிருக்காரு
அந்த பாதிக்கப்பட்ட அந்த மரணித்த அந்த இளைஞருடைய தம்பி கிட்ட பேசியிருக்கிறாரு, அவங்க குடும்பத்துக்கிட்ட போன்ல பேசியிருக்கிறாரு.
இன்னைக்கா?
ஆமா,
பாராட்டுறோம். சீஃப் மினிஸ்டர் பேசியிருந்தாருன்னு எனக்கு தெரியாது, பாராட்டுறேன், கண்டிப்பா பாராட்டுறேன்.
எஸ், போனாவா
இதுல யாரும் சீஃப் மினிஸ்டர் பேசுறது தப்புன்னு சொல்ல, ஆனா அது போதாது, அது போதாது. அதை தாண்டி நீங்கள் வாங்கள் என்று கேட்கிறேன். இவ்வளவு தூரம் நீங்க பயணம் செய்ய தயார் என்றால் தயவு செய்து இதை சிபிஐ கிட்ட ஒப்படைக்காதீர்கள். எனக்கு தெரியல அருள்மொழி, நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன், அது ஒரு நல்ல ஜெஸ்டர். ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துல பேசுறது நல்லது.
பேசியிருக்காரு.
நிறைய பேர்கிட்ட பேசுங்க, அஜித்துடைய குடும்பத்திட்ட மட்டும் பேசாதீங்க, நிறைய பேர்கிட்ட நீங்க பேசுங்க. ஏன்னா நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட எல்லாம் நேரடியாக பேசுகின்ற ஒரு முதலமைச்சராக நீங்கள் இருக்க வேண்டும். அதே வேகத்துல உங்க ஆட்சியில் நீங்கள் கொடுத்த உத்தரவாதம் ஸ்டெர்லைட் வழக்குல வந்து நாங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறினீர்கள். அதே வேகத்தை அங்கேயும் காட்டுங்க என்று கேட்கிறேன். அங்க சிபிஐ ஒப்படைச்சிட்டு இப்போ உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்க நபர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். அப்படி நீங்க விரும்பவில்லை என்றால் அங்கேயும் நீங்க தண்டனைக்குரிய 17 பேர் இருக்காங்க. ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீஷனுடைய கமிஷன் அறிக்கை உங்களிடம் இருக்கு. உங்களுடைய அரசு அதை ஏற்றுக்கொண்டது, எங்களுடைய அரசு அதை ஏற்றுக்கொண்டது, சட்டசபை ஏற்றுக்கொண்டது. அதுக்கப்புறம் நீங்க டிசிப்ளினரி ஆக்ஷன் கூட இன்னும் ஏன் எடுக்காம இருக்கீங்க? அதனால இந்த ஜெஸ்டர், அஜித்துடைய குடும்பத்திடம் பேசிய ஜெஸ்டர் இருக்குல்ல, நவீன்கிட்ட பேசுனது, அந்த ஜெஸ்டர் இந்த வழக்கில் மட்டும் நிற்காமல் அதை தாண்டி
இல்ல sir, that was not a binding in nature, that is recommendation in nature தானே சொல்றாங்க.
ரெக்கமெண்டேஷன் தான்.
கொடுத்தாலும்
அந்த ரெக்கமெண்டேஷன்ல சில ரெக்கமெண்டேஷன்ஸ் தான் ஏத்துக்கிட்டாங்கல்ல, சில ரெக்கமெண்டேஷன் அவங்க தான் நாங்க சொன்னாங்க. 2019 எலெக்ஷன்ல, 2021 எலெக்ஷன்ல, 2024 எலெக்ஷன்ல தொடர்ந்து எங்களுக்கு சொல்லப்பட்டது என்ன?
அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த வன்முறைக்கு காரணமாக இருப்பவர்கள் தண்டனை பெற்றுதான் கொடுப்போம் என்று கூறினார்கள். This was an election promise, series of elections. அதை ஞாபகப்படுத்துகின்ற நேரம் இதுதான். அதனால நவீனுக்கு செஞ்சது நல்ல விஷயம் என்று பாராட்டுகிறோம். அதே விஷயத்தில் உங்க அதிகாரிகள் தான் ஸ்டெர்லைட் விஷயத்தில் உங்களை ஒதுக்கி ஒதுக்கி தள்ளி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அதிகாரிகளை மட்டும் நம்பி செயல்படுகின்ற அரசாக நீங்கள் இருக்க வேண்டாம். கீழே இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த பலர் இந்த குற்றச்சாட்டை ஆழமான திமுக காரர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று வெளியே சொல்ல வேண்டிய பொறுப்பு என்னை போன்றவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு என்று தாழ்மையுடன் கூறுவார்.
நிச்சயமா இந்த வழக்கு குறித்த பலவிதமான விவரங்களை ரொம்ப எளிமையாக அதே சமயம் மக்களுக்கு புரியும்படி அரசுக்கும் சரி நீதிமன்றத்துக்கும் சரி பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கும் சரி பல கருத்துக்களை வந்து எடுத்து சொன்னீங்க. எங்களுக்காக ஒரு வருகனையும் இணையதள வாயிலாக மிக்க நன்றி தோழர்.
நன்றி.
நன்றி, சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.